சுமார் 130 மில்லியன் துகள் குப்பைகள் பூமியை சுத்தி விண்வெளியில இருக்கு. அந்த ஸ்க்ரூல வந்து ஒரு சின்னதா ஒரு வெடி மருந்து இருக்கும். அந்த வெடி மருந்து வெடிச்சு தப்பி தவறி இந்த ஏதாவது ஒரு துகள் அதன் மேல மோதிச்சுன்னா பெரிய ஆபத்து. இந்த துகள் சின்னதா இருக்கலாம், ஆனா அங்க வந்து சுத்துற வேகம் வந்து படு பயங்கரமா இருக்கும். இப்போ சமீபத்துல வந்து ஒரு செஞ்ச ஒரு மதிப்பீட்டுல என்ன சொல்றாங்கன்னா, சுமார் 130 மில்லியன் துகள் குப்பைகள் பூமியை சுத்தி விண்வெளியில இருக்கு. சுமார் 10 சென்டிமீட்டருக்கு பெருசா இருக்கக்கூடிய பொருட்கள் வந்து 35,000. பெரும்பாலான துகள்கள் வந்து ரொம்ப சின்னது என்று அர்த்தம். கோலி குண்டு அளவுல அல்லது ஒரு குண்டுமணி அளவுல அல்லது ஒரு கடுகு அளவுல அதுல வந்து லட்சக்கணக்கில் இருக்குன்னு அர்த்தம். 10 சென்டிமீட்டருக்கு மேல இருந்தா நம்ம பூமியிலிருந்து ரெடார் மூலமாக அதை கண்காணிக்கலாம். அது சின்னதா இருந்தா கண்காணி. பேஸ்பால் இருக்கு இல்லையா, அந்த பேஸ்பாலை விட பெருசா 23,000 துகள்கள் பூமியை சுத்திட்டு வருது. இந்த துகள்கள்லாம் என்ன எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம அனுப்பிச்ச ராக்கெட்டு, செயற்கைக்கோள்கள் இவற்றிலிருந்து வந்தது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த துகள்கள்ல சிலது வந்து ஸ்க்ரூ. இப்ப நம்ம விண்வெளிக்கு ஒரு ராக்கெட் அனுப்புறோம்னா அந்த ராக்கெட்டுக்குள்ள நம்ம ஒரு இடத்துல செயற்கைக்கோளை வச்சிருப்போம் இல்லையா, அந்த செயற்கைக்கோள் பூமியிலிருந்து கிளம்பி போகும்போது காற்றுல உராய்வுல அழிஞ்சிடக்கூடாது என்பதற்காக அதுக்கு மேல வந்து ஒரு கவசம் மாதிரி வச்சிருக்கோம். ஒரு 100 கிலோமீட்டர் 120 கிலோமீட்டர் உயரத்துக்கு போன பிறகு அந்த கவசத்தை கழட்டிடுவாங்க. அந்த கவசத்தை எப்படி ஃபிட் பண்ணிருப்பாங்க? ஸ்க்ரூ போட்டு ஃபிக்ஸ் பண்ணி அந்த ஸ்க்ரூல வந்து ஒரு சின்னதா ஒரு வெடி மருந்து இருக்கும். அந்த வெடி மருந்து வெடிச்சு அந்த ஸ்க்ரூ கழண்டு அந்த சுத்தி இருக்கக்கூடிய அந்த கவசம் வெளியேறி அந்த செயற்கைக்கோள் விண்வெளியில செல்வதற்கு தயாரான நிலைமைக்கு வரும். அந்த ஸ்க்ரூவும் சுத்திட்டு இருக்கும், அதை சுத்தி கவசம் மாதிரி வச்சிருந்தாங்க இல்லையா, அதுவும் உடைஞ்சு துகள்களாக விண்வெளியில சுத்தி. இப்படி ராக்கெட் ஏவும் போது ஏற்படக்கூடிய துகள்களிலிருந்து அந்த செயற்கைக்கோளினுடைய வாழ்நாள் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த செயற்கைக்கோளுக்குள்ள வந்து கொஞ்சம் எரிபொருள்கள் இருக்கு. அந்த எரிபொருள் வந்து வெப்பத்துல வெப்பமேறி செயலிழந்து போன ராக்கெட் இல்லையா, அதனால கட்டுப்படுத்த முடியாது இல்லையா, அந்த எரிபொருள் வெடித்து அந்த செயற்கைக்கோளை சுக்குநூறாகி பல துகள்களாக பல்வேறு விதமான குப்பைகள் நம்ம பூமியை சுத்திட்டு வருது. இப்போ சமீப காலத்துல நம்ம அனுப்புற செயற்கைக்கோள்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, அதனுடைய வாழ்நாள் முடிந்ததும் அதுல இருக்கக்கூடிய எரிபொருளை வந்து வெளியேற்றுறாங்க. அதனால அது வெடித்து சிதறாம இருப்பதற்கான முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்றாங்க. அதாவது எவ்வளவு அளவுக்கு முடியுமோ அவ்வளவுக்கு அளவு குப்பை கம்மியாவதை வந்து முயற்சி பண்றாங்க. பட் ஆனா ஏற்கனவே நம்ம செஞ்ச காரணத்தினால இருக்கு. இதனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ விண்வெளியில வந்து ஒரு செயற்கைக்கோள் சுத்திட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க. தப்பி தவறி இந்த ஏதாவது ஒரு துகள் அதன் மேல மோதிச்சுன்னா பெரிய ஆபத்து. இந்த துகள் சின்னதா இருக்கலாம், ஆனா அங்க வந்து சுத்துற வேகம் வந்து படு பயங்கரமா இருக்கும். அவ்வளவு படு பயங்கரமான வேகத்துல சுத்திட்டு வர ஒரு துகள் ஒரு செயற்கைக்கோள்ல வந்து பட்டுச்சுன்னு சொன்னா, அதே மாதிரி இப்போ வந்து விண்வெளியில வந்து மனிதர்களை ஏற்றி செல்லக்கூடிய விண்கலங்கள் போகுது. எப்பவுமே மனிதர்கள் தங்கி ஆராய்ச்சி செய்யக்கூடிய சர்வதேச விண்குடில் இருக்கு, சைனாவுடைய விண்வெளி நிலையம் இருக்கு. ஸோ இந்த மனிதர்கள் தங்கி இருக்கக்கூடிய விண்குடிகளுக்கும் சில ஆபத்துக்கள் இதனால வரலாம். இந்த விண்குடில்களை சுத்தி ரடார்லாம் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது துகள் அதை நோக்கி வருதான்னு பார்த்து அந்த மாதிரி வந்துச்சுன்னா அதனுடைய இடத்தை மாத்தி அந்த துகள் மோதாம இருக்கிறதுக்கு பார்த்துப்பாங்க. அப்படி இருந்தாலும் அந்த கடுகு சைஸ்ல இருக்கக்கூடிய துகள்கள் மோதி மோதி இந்த விண்குடிலினுடைய சுவற்றில் எல்லாம், வெளி சுவற்றில் எல்லாம் சின்ன சின்ன துளைகள் இருப்பதை இந்த சுவிஸ் சீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பாத்தீங்கன்னா ஓட்ட ஓட்டையா இருக்கும். அது மாதிரி இந்த சல்லடை மாதிரி ஓட்டையா இதனுடைய வெளிப்பகுதி வந்து மாறுவதை நம்ம ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்கோம். இதெல்லாம் எப்படி பாதுகாப்பது? ஏற்கனவே போட்ட குப்பையை அகற்றுவதற்கான சில தொழில்நுட்பங்களையும் வந்து இன்னைக்கு பரிந்துரை செய்யறாங்க. பல்வேறு விதமான ஆராய்ச்சிகள் நடக்குது. ஒண்ணு வந்து ஒரு நெட்டு மாதிரி, இப்போ மீன் பிடிக்கிற வலை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு வலையை போட்டு அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன துகள்கள் எல்லாத்தையும் பிடிச்சி அகற்றலாம் என்பதிலிருந்து, செயலிருந்து போன ராக்கெட்டை வந்து திட்டமிட்ட முறையில பூமி மேல மோத வச்சோம்னு சொன்னாக்கா அது எரிஞ்சு போயிடும். அப்போ வந்து விண்வெளியில குப்பை இருக்காது. இப்படி பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்ளவும் இன்றைக்கு ஆராய்ச்சி செய்யறாங்க.